ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. எங்கள் ஊர் மதுரை. நான் வந்து இந்த என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இன்பமான இனிய காலை வணக்கம். இந்த புத்தாண்டில் நம்ம எல்லோரும் நல்லா சந்தோஷமாக ஒற்றுமையாக நல்லா இருப்போம். நான் வந்து எப்படி இதுக்குள்ளே யூடியூப்புக்குள்ளே வந்தேன்னு சொன்னால், நான் மொத மொத வந்து மோஜுன்னு ஒரு ஐடியில் எங்கள் முகேஷ் பையன் சொல்லி கொடுத்தான், வீடியோ போட்டான். நான் அப்படியே அதுக்குள்ளேயே நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். போட்டுக்கிட்டு இருக்கும் போதே 2002 போட்டேன். அப்போ வந்து ரொம்ப மெலிஞ்சிக்கிட்டே போனேன். மெலிஞ்சிக்கிட்டே போனேன், எனக்கு தெரியலை. நான் பாட்டுக்கு இப்போ சாப்பிடவே மாட்டேன், பசிக்கவே செய்யாது, படுத்து படுத்து தூங்கிடுவேன். அப்படியே என்ன பண்ணேன், கேன்சர் வந்துடுச்சு எனக்கு. கேன்சர் வந்தோன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் போய் தேடி பார்த்துட்டு எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு அப்புறம் கடைசியில் சென்னை அடையாருக்கு போங்கன்னு சொன்னாங்க. ஷார்ட்டாக சொல்கிறேன், சென்னை அடையாருக்கு போக சொன்னாங்க. சென்னை அடையாறில் சென்னையில் வீடு வாடகைக்கு பிடிச்சி அதுக்கப்புறம் அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் முக்கியமானது சொல்கிறேன் கேளுங்க. நான் தெரியாமல் தான் கேட்குறேன். எல்லாமே இருக்குது, வருமானம்லாம் வருது. உங்களுக்கெல்லாம் வெக்கமான ரோசம் சூடு சொரணை எதுவுமே இல்லை. கறியில் உழுக்கலையா உங்களுக்கெல்லாம்? கறி உழுக்கலையா? நான் ஒரு கேன்சர் பேஷண்ட்டு. நான் அதை வந்து எப்பயும் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இது ஒரு எனக்கு ஊனமாகவே தெரியலை, இது ஒரு நோயாகவே எனக்கு தெரியலை. நான் அதை மறந்துட்டு தான். ஆனால் கவலை நிறையா பட்டேன். நம்ம இப்படி ஆயிட்டோமே, இந்த நிலைமைக்கு ஆயிட்டோமேன்னு சொல்லி நிறையா கவலைப்பட்டேன். ரொம்ப அழுதுகிட்டே வேற இருப்பேன். செத்துருவோமான்லாம் நினச்சேன். மருந்தை குடிச்சு செத்துருவோமா, நம்ம வாழ வேணாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறமேட்டுக்கு தான் நான் தண்ணி நானாகவே தன்னம்பிக்கையோடு வாழ்கிறேன். எனக்கு தண்ணி குடின்னு கூட சொல்லக்கூட ஆள் கிடையாது, இந்த மாத்திரை போடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அந்த மாதிரி நானாகவே நானே என் உயிரை காப்பாற்றணும். பிள்ளைங்க இருக்காங்க, பிள்ளைங்களுக்கு வீட்டு வாசலில் ஒரு நாயாவது உக்காந்துருக்குறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கேன்சரவே அடித்து நொறுக்கிட்டு 6 மாதத்துக்கு ஒருக்கா ட்ரீட்மெண்ட் போவேன் சென்னைக்கு. கறியில் உழுக்கே இல்லாமல் வெக்கமே இல்லாமல் எனக்கு புல்ல அரிக்குது உங்கள் வீடியோவெலாம் பார்த்தா. இந்த யூடியூப்பில் எனக்கு கோடி பேர் இருக்காங்க, உங்கள் வெக்கமே இல்லையா? ஒரு கேன்சர் பேஷண்ட்டு, ஒரு சுகர் பேஷண்ட்டு, அப்படியே கல் தட்டி விழுந்தா செத்துருவேன் நான். அப்படி ஒரு நிலமையில இருக்கேன். நான் உழைச்சி சாப்பிட்றேன். என்னை வந்து கெட்ட கெட்ட பேச்சாக பேசுகிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? வெக்கமே இருக்கா இல்லையா? கமாண்டில் சொல்லுங்க. நான் தூங்க எந்திரிக்க சாப்பிட மாத்திரையை போட இந்தாங்க 10 மாத்திரை சாப்பிட்றேன் ஒரு நேரத்துக்கு. 10 மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு என்றைக்காவது மாத்திரையை காமிச்சிருக்கேன் நான் உங்களுக்கு?
இது ஒரு ஊனமே இல்லைங்க. நம்ம தன்னம்பிக்கையாக வாழ்ந்தாலே எங்கேயோ போயிடலாமுங்க. அந்த மோஜ் ஐடி சொன்னேன் இல்லையா, அவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, அக்கா நீ வீர பெண்மணிக்கா, அக்கா நீ வீர பெண்மணிக்கா, கேன்சர்ண்டா ரொம்ப பேர் செத்துருவாங்கக்கா, உயிரே வாழ மாட்டாங்க, நீ என்னக்கா பயப்படவே மாட்ற. எப்பா இருக்கும் அடுத்த நிமிஷம் நிச்சயம் கிடையாது. அதனால் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன்னு மொட்டையெல்லாம் எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன் போட்டேன்? நான் அழகாக காமிச்சு, நான் ஒரு கிழவி நான் குமரியாக காமிச்சு யாரையும் லவ் பண்ணி அவங்ககிட்ட வீடியோ காலில் பேசி நான் ஏமாற்றி வாங்கணும்னு ஆசைப்பட கிடையாது. சரியா? மெம்பர்ஷிப் ஏன் போடுற சொல்கிறேன்னா, வாங்க மெம்பர்ஷிப் போடுங்க, நம்ம மெம்பர்ஷிப்பில் பேசுவோம், பர்சனலாக பேசுவோம் அப்படின்னு சொல்லி மெம்பர்ஷிப் போடுறேன். அப்படி தானேங்க யூடியூப் சார்? மெம்பர்ஷிப் போடுங்க, நம்ம பேசுவோம். சரிங்களா? என்ன பேசுகிறதுல என்ன இருக்குது? உள்ளே வந்து பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. வெளியே நின்றே நீங்கள் பாட்டுக்கு மெம்பர்ஷிப்பில் என்ன நடக்கும் என்ன நடக்குண்டா, இப்போ உங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு, லீலாவதி வீட்டில் புளிக்குழம்பு, என் வீட்டில் சாம்பார், பக்கத்து வீட்டில் ரசம், இன்னொரு வீட்டில் கருவாடு, எல்லா வீட்லேயும் ஒரே மாதிரி இருக்குமா? ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அது மாதிரி தான். சரியா? மெம்பர்ஷிப்பில் போடுங்க, மெம்பர்ஷிப்பில் வந்து பாருங்கள். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னமும் அடங்கலை. இந்த ஏமாற்றி திண்ட சோவுக்கு மக்கள் இன்னும் யார்கிட்டடா ஏமாற்றுவோம் மக்களே? இது வந்து யாரை பற்றியும் பேசலை, நிறையா வீடியோ பார்க்குறேன். இவங்க தான் அவங்க தான்லாம் கிடையாது. யாரை பற்றியும் குறிப்பிட்டு நான் பேச மாட்டேன். நான் யூடியூப்பை வந்து எப்படி திருத்தணும்னு திருத்துறாளுக, அது மாதிரி நான் வந்து யூடியூப்பில் பொதுவாக பேசுகிறேன். ஏமாற்றி ஏமாற்றி திங்கிற ஆளுங்க இன்னியும் எப்படா ஏமாற்றலாம், எப்படி ஏமாற்றலாம்? ஏன் எங்களை மாதிரி கேன்சரால் பாதிக்கப்பட்ட இப்போ கேட்குறேன் நான், இப்போ கேட்குறேன், நீங்கள் திட்டுனாலும் பரவாயில்ல. ஏன்பா என்னாலாம் கேன்சரால் பாதிக்கப்பட்டு தெரிஞ்சவங்க தான் எனக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவுமே போகாமல் எடுத்து திரியிறீங்க. ஏன் செய்கிறாங்கன்னு அவங்க சும்மா செய்யலை எனக்கு, புரியுதா? என் பேரம்பேத்திங்க சும்மா எனக்கு செய்யலை. அவங்களுக்கு தெரியும் என் வாழ்ந்த கதை, பிறந்த கதை, நடந்த கதை என்னென்ன, என் வீடு என்ன, என் வாசல் என்ன, எல்லாமே தெரியும் என் சப்ஸ்கிரைபர்களுக்கு, என் பேரம்பேத்திங்களுக்கு. அதனால் என்ன அந்த அசிங்க அசிங்கமாக எழுதாதீங்க. முடிஞ்சால் அவங்களால உதவி பண்ணுங்கள் எனக்கு. நான் அந்த வீட்டில் கொசுக்கடியில் கிடக்கேன். அந்த வீட்டில் கொசுக்கடி, வீடு சின்ன வீடு தான், வியாபாரம் பார்க்க முடியாது. இப்படியெல்லாம் வீடியோ போட்டு உட்காந்து பேச முடியாது. ஃப்ரீயாக ஒரு அடுப்படியில் சமைக்கிறத கூட போட முடியாது. அப்புறந்தே நான் என்ன நினச்சேன், ஒரு வீடு வாடகைக்கு பிடிக்கணும்னே நினச்சிக்கிட்டே இருக்கேன் மக்களே. பாருங்கள், பேசும்போது எனக்கு மூச்சு வாங்குது. இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன் தெரியுமா? சமையல் வீடியோலாம் போட்டு போட்டு காமிச்சேன்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஒரு சேனல் இருக்குது, அது சேனல் என்னமோ ஒரு கட்டுறது சேனலாம். அந்த நான் கட்டுறது சேனல் ஒரு அம்மாவாம். அது கூத்தும் குடுமையமாக தான் இருக்குது எனக்கு அதை நினச்சி பார்த்தாலே. என்னது, வாங்க வாங்க, எனக்கு வந்து இப்போது நான் தனிமையில் தான் கோயம்புத்தூருக்கு தனியாக வந்துச்சான். ரெண்டு பிள்ளைகளை ஹாஸ்டலில் விட்டுட்டு தனியாக வந்துச்சான். பிச்சை எடுத்துச்சான். ரோட்டில் சூலூரில் படுத்துருந்துச்சான். அப்புறம் மாடியில் ஹோட்டல் கடை போட்டுச்சான். அப்புறம் கீழே போட்டுச்சான். அப்புறம் மேலே போட்டுச்சான். அப்புறம் தள்ளுவண்டியில் போட்டுச்சான். இப்படி போட்டு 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 போட்டுக்கிட்டே இருந்து இப்போ பெரிய பிடிக்க முடியாத கோடீஸ்வரி ஆயிடுச்சு அந்த அம்மா, சரிங்களா? பெரிய என்னது, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனே தோற்று போயிடுவான். அப்படி ஒரு பிஸ்னஸ் மேன் ஆயிடுச்சு அந்த அம்மா. அது எப்படின்னு எனக்கு தெரியலை. நானும் தான் தனிமையில் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், பாடுபட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் அந்த அம்மா ஏன் முன்னுக்கு வந்துச்சுன்னு தெரியுமா? அவங்க ரெண்டு லேடிஸ் பொம்பளை பிள்ளைங்க, அவங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, சரியா? நம்ம பெத்த பிள்ளைங்க கூட இருந்து சப்போர்ட் பண்ணணும், சரிங்களா? அதை நான் தவறாகவும் சொல்லலை, தப்பாகவும் சொல்லலை. அந்த அம்மா ரெண்டு பிள்ளைகளும் அந்த அம்மாவும் இருந்து முன்னேறிட்டாங்க. பிஸ்னஸ் மேனே தோற்று போயிடுவான், பெரிய பெரிய எஜுகேட்டட் பிஸ்னஸ் மேனே. பிஸ்னஸ் நுணுக்கத்தை பற்றி சொல்கிறேன். என்ன தெரியுமா, எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், வளரு வியாபாரம்ன்றது என்ன தெரியுமா வளரு. நம்ம அப்போ சொல்லுவார், இட்லி கடை நம்ம போடுவோமான்டுவார். சரிங்க அப்படின்டுவேன். வளரு தள்ளுவண்டியில் இட்லி கடை போடுவோம், நீ நல்லா தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கோ, நல்லா பாடி போட்டுக்கோ, பாடி போட்டு சம்முண்டு ஏற்றி போட்டுக்கிட்டு அழகாக சேலையை கட்டி வந்து நில்லு வளரு, லைட்டாக அப்படி ஓப்பன் பண்ணிட்டு, எங்கள் வீட்டுக்காரர் சொன்னது தான் சொல்கிறேன், அப்படி லைட்டாக அழகாக சேலை கட்டிட்டு வந்து நில்லு வளரு, உன்ட பேசுகிறதுக்காண்டியாவது வந்து இட்லி வாங்கி சாப்பிடுவாங்க. புரியுதாங்க? இப்போ தொழில் நுணுக்கங்கள் என்னாண்டு, கடை கடைக்கு ஏன் சின்ன பிள்ளைங்க தான் வேணும், வயசானவங்க கடைக்கு வேணாம் அப்படின்னு வேலைகளை ஒரு சில வேலைகளில் சொல்லுவாங்க கடைகளில். ஏன் தெரியுமா? அந்த பிள்ளைங்களை பார்க்குறவாதுக்கு வந்து சாமான் வாங்குவாங்க. நம்ம தவறுதலாக நான் சொல்லலை, தவறாக போகணும்னு சொல்லலை. அந்த பிள்ளைங்களை இப்போ கொஞ்ச நேரம் பேசுகிறாங்க. இப்போ ஒரு ரீசார்ஜ் கடையில் பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அடிக்கடி வந்து ரீசார்ஜ் பண்ணுவாங்க. இதில் இதாங்க வியாபார நுணுக்கங்கள். அந்த அம்மா முன்னேறினதுக்கு இதுதாங்க காரணம். நான் கட்டுறது சேனல் இருக்குல்ல, அந்த அம்மா முன்னேறினதுக்கு இதுதாங்க காரணம். ஆனால் நம்ம வீட்டு பிள்ளைங்களா எந்த வியாபாரம் பார்த்தாலும் கிட்டக்க வந்து நிற்காதுங்க. இப்போ நான் சாலையோர வியாபாரியாக எனக்கு விவரம் தெரிஞ்சு என் புருஷனை கல்யாணம் முடிச்சதுலேருந்து பார்க்குறேன்.
என் புருஷனை கல்யாணம் முடிச்சதுலேருந்து அவர் செத்து போயிட்டார், இல்லை. ஆனால் ஒரு பிள்ளையும் கை கொடுக்கல. இப்போ இன்னியும் நான் கருவாடு விற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போத்தான் ஒழுங்காக வியாபாரம் பார்க்குறேன். முதல்லாம் அப்படி பார்க்க மாட்டேன். செத்த பார்ப்பேன், செத்த போக மாட்டேன். நாய் குதறின மாதிரி அங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சமாக இருந்தேன். இப்போ முழு நேரமாக இப்போ சிங்கப்பூர், துபாய், மலேசியாலெல்லாம் தங்கி நின்று வேடிக்கை வேலை பார்க்குறாங்கல்ல, அது மாதிரி எனக்கு திருப்பாலையில் இருக்குது வீடு. நான் அங்கே போக மாட்டேன். அங்கே பல பிரச்சனைகள், போக மாட்டேன். இங்கே கோரிப்பாளையத்துலேருந்து சிங்கப்பூர், துபாயில் மாதிரி வந்து தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் மக்களே. வேலை ஏன் பார்க்குறேன்? ஏன் எனக்குன்னு ஒரு காசு கொடுக்க ஆள் இருந்தால் நான் பார்ப்பேனா சொல்லுங்கள்? எல்லாம் ஒரு விஷயமாக தான் பார்க்குறேன். ஏதோ எனக்கு தேவைப்படுது, நான் வேலை பார்க்குறேன். இதில் யூடியூப்பில் நல்ல நாளைக்கு கொள்ள நாளைக்கு நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் எனக்கு காசு போட்டு விடுவாங்க. ஏன்னா பிரியாணி போய் சாப்பிட சொல்லி இந்த யூகேஎஸ் என் பேரன் சொல்லியிருக்கான். போய் என்றைக்கு போடுறான்னா தெரியல, போய் சாப்பிடுவோம். அப்புறம் நாளைக்கு நாளை கழித்து வந்து தஞ்சாவூருக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கல்யாணம். நம்ம சொந்த பந்தத்துக்கு தான் நான் போகிறதில்ல. சொன்னால் போவேன், சொல்ல மாட்டாளுங்க. நானும் போகிறதில்ல. என் பக்கத்தில் தெரிஞ்சிச்சுன்னா நானாக சொல்லாமல் போயிட்டு வந்துடுவேன் இப்போ கல்யாணத்துக்கு எதாக இருந்தாலும். அது மாதிரி எங்கள் சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்கப்பா, நான் கல்யாணத்துக்கு போகணும்ப்பா தஞ்சாவூருக்கு. அப்படியே எங்கள் சித்திகாரி அங்கே இருக்கா 10 மணி, அவளையும் பார்த்துட்டு நான் வரணும். சரிங்களா மக்களே? இதாயிருச்சு. என்னுடைய பிளாக்கை ஃபுல்லாக பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் கேன்சர் பேஷண்ட்டு தான், எனக்கு வெளியே சொல்ல வெக்கமாக இருக்குது. பொழைச்சி சாப்பிடுவோம் மக்களே.